தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளாலும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய துஆ பரக்கத்தை கொண்டும் இன்றைய தினம் நமது கொரட்டூரிலே அமை அமர்ந்து அமைந்திருக்கின்ற பத்ரியா அரபிக் கல்லூரியின் சார்பாக நடைபெறுகின்ற ஐம்பெரும் விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உலமா பெருமக்களை, கண்ணியம் மிகுந்த ஜமாத்தார்களே, கண்ணியம் மிகுந்த அல்லாவின் நல்லடியார்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற உலமா பெருமக்களை மற்றும் இங்கே பரிசுகளை பெற்று வருங்கால வரலாற்றுக்கு சொந்தக்காரர்களான மாணவ செல்வங்களை, உங்கள் அனைவருக்கும் எனது உளங்கனிந்த சலாத்தினை உரித்தாக்கி கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உத்தம நபியின் உதய தின விழா என்கின்ற காரணத்தினால் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல் ஒரு பூமாலையை பாடி ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். ஞானத்தின் திறவுகோல் நாயகம் அல்லவா, கானத்தில் நானதை கொஞ்சம் இங்கு சொல்லவா. ஞானத்தின் திறவுகோல் நாயகம் அல்லவா, நபி நாயகம் அல்லவா, கானத்தில் நானதை கொஞ்சம் இங்கு சொல்லவா, ஞானத்தின் திறவுகோல். பள்ளி சென்று படித்ததில்லை, பாடம் ஏதும் கேட்டதில்லை. பள்ளி சென்று படித்ததில்லை, பாடம் ஏதும் கேட்டதில்லை. சொல்லித் தரும் தகுதி இந்த துனியாவில் எவருக்கும் இல்லை. அல்லாவே ஆசிரியன் அனைத்துமே ஆச்சரியம். அல்லாவே ஆசிரியன் அனைத்துமே ஆச்சரியம். சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் செய்திகளே, ஞானத்தின் திறவுகோல்.
வானம் அதை பார்த்திருந்தார், வள்ளல் நபி சிந்தித்தார். காண்மலை கடலலையை கண்டிரைய புகழ்ந்திட்டார். இறைவன் சொல்லி தந்தான் ஏந்தல் நபி அள்ளி கொண்டார். இறைவன் சொல்லி தந்தான் ஏந்தல் நபி அள்ளி கொண்டார். சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் செய்திகளே, ஞானத்தின் திறவுகோல். ஹீரா என்னும் மலைக்குகையே இளநிலை பள்ளிக்கூடம், சீரான வகி மூலம் சிந்தனையாய் பல பாடம். ஜிபூரியல் ஏந்தி வந்தார் சாந்த நபி ஏற்றுக்கொண்டார். ஜிபூரியல் ஏந்தி வந்தார் சாந்த நபி ஏற்றுக்கொண்டார். சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் செய்திகளே, ஞானத்தின் திறவுகோல். கலிமா தொழுகை நோன்பு சக்காத்து ஹஜ்ஜுடனே பழுது ஏதும் இல்லாத பண்பான வாழ்க்கை முறை வகுப்புகள் நடந்தனவே வாஞ்ச நபி தொடர்ந்தனரே. வகுப்புகள் நடந்தனவே வாஞ்ச நபி தொடர்ந்தனரே. சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் செய்திகளே, ஞானத்தின் திறவுகோல். பொருளியல் அரசியலில் புதுமை விஞ்ஞானமதில் அருளியல் இல்லறத்தில் ஆன்மீக வழிமுறையில் எத்துறையும் கற்றறிந்தார் ஏகன் அருள் பெற்றிருந்தார். எத்துறையும் கற்றறிந்தார் ஏகன் அருள் பெற்றிருந்தார். சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் செய்திகளே, ஞானத்தின் திறவுகோல். பண்பான நபி பெருமான் பல்கலைக்கழகம் அன்றோ, அன்பான மாணவரா அவர் வழி உம்மத்தன்றோ. தேர்வினிலே வென்றிடுவோம் தீன் வழியில் நின்றிடுவோம். தேர்வினிலே வென்றிடுவோம் தீன் வழியில் நின்றிடுவோம். சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் செய்திகளே, ஞானத்தின் திறவுகோல். நாயகம் அல்லவா ரசூல் நாயகம் அல்லவா, கானத்தில் நானதை கொஞ்சம் இங்கு சொல்லவா. ஞானத்தின் திறவுகோல் நாயகம் அல்லவா ரசூல் நாயகம் அல்லவா. அஸ்ஸலாமு அலைக்கும்.